அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறாவது நாளை அடைந்திருக்கிறது. அதில் பல முக்கிய நிகழ்வுகள் அவற்றையெல்லாம் வைகறை விஷன் சேனலில் தந்திருக்கிறோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை அதற்காக விட்டுவிடலாம் என்று இல்லை, இதிலும் சப்ஸ்கிரைபினை அதிகமாக தாருங்கள். அதை தவிர வேறு ஒன்றும் இதில் புண்ணியமானது என்று சொல்ல முடியாது. ஆக இந்த சேனலில் நம்ம அதே தகவல்களை இன்னும் அதில் சேர்த்தால் அது பெரிய வீடியோ ஆகிவிடும் என்பதனால் இதில் தருகிறோம். பல பத்திரிகைகள் உலக அரங்கில் இஸ்ரேலை கண்டித்து தலையங்கங்களை எழுதியிருக்கிறது. அவற்றையெல்லாம் படித்து கொண்டிருக்கும் போது நேற்று நமது இந்து பத்திரிகை, சென்னையிலே இருந்து வருகின்ற இந்து பத்திரிகை, இஸ்ரேலை த ரோக் ஸ்டேட், ரவுடி சாம்ராஜ்யம், ரவுடி நாடு என்று தலைப்பிட்டு ஒரு தலையங்கத்தை எழுதியிருக்கிறது. நெதன்யாகு பதவியில் நீடிப்பதற்காக யுத்தத்தை விரிவுபடுத்துகிறாரே அல்லாமல் தன்னுடைய நாட்டை காப்பாற்றுவது அவருடைய நோக்கமல்ல. இது நேரடியாக அதில் சொல்லப்படாவிட்டாலும் இதுதான் அதனுடைய நோக்கம். ஹிஸ்புல்லாவோட ஒப்பந்தம் என்பதற்கு நல்ல சாட்டையடி கொடுக்கிறது தலையங்கம். அது என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஒவ்வொரு முறையும் ஹிஸ்புல்லா என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இன் சாலிடாரிட்டி வித் பாலஸ்தீனியன், பாலஸ்தீனியர்களுக்கு உதவி செய்வதற்காகத்தான் நாங்கள் தாக்குதல் நடத்துகிறோம் என்று சொல்லுகிறது. ஆகவே பாலஸ்தீனத்தில் ஒரு ஒப்பந்தம் இல்லாமல், ஹமாஸோடு ஹமாஸோடும் இதர போராளிகளோடும் ஒரு ஒப்பந்தம் இல்லாமல் இங்கே ஒப்பந்தம் இல்லை. அந்த நிலை, அந்த ஒப்பந்தத்திற்கான நிலைகள் வரும்போது நெதன்யாகு தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக பல முறை தான் கையெழுத்து போட்ட தான் கையெழுத்து போட்ட ஒப்பந்தங்களையே மீறினார். அதன் பிறகு ஒரு தாராளமாக சாதாரணமான சண்டையாக ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இருந்து கொண்டு இருந்தது. எப்பொழுது ஃபஹத் சுக்கூரை கொலை செய்தார்களோ அப்பொழுது ஹிஸ்புல்லா இனி முழு அளவு தாக்குதல் என்று இறங்கி ஒரே நாளில் முன்னூறு தாக்குதல்களை நடத்தி யூனிட் இரநூ ரெண்டாயிரத்தி எட்டாயிரத்தி இரநூறு தொள்ளாயிரத்தி தொண்ணூறுன்னு போல உன்னோட ஹெட் குவார்ட்டர்ஸில் இருந்து எல்லா பகுதிகளையும் அழித்தது. அதன் பிறகு நீ இந்த பின்னணியில் அப்பர் கலீலில் இருந்து மட்டும் எழுபதாயிரம் பேர் வெளியேற்றப்பட்டார்கள் பதுங்கு குழிக்கு முதலிலும், அதன் பிறகு அதிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். இந்த எழுபதாயிரம் பேரையும் அப்பர் கலீலில் கொண்டு வைக்க வைப்பதற்கு அனுமதி வேண்டும், அதற்கான சூழ்நிலைகளை உருவாக்க வேண்டும் என பேசி கொண்டு இருந்தாய். அந்த நேரத்திலாவது நீ ஒரு கையெழுத்தை போட்டிருந்தால், ஹமாஸோடு ஒரு கையெழுத்தை போட்டிருந்தால் இந்த எழுபதாயிரம் பேரையாவது நீ கொண்டு என்ன செய்திருக்கலாம், அப்பர் கலீலியில் குடியமர்த்தியிருக்கலாம். ஆனால் நீ அதை செய்யாமல் பேஜர் என்னோ ஒரு பெரிய டிவைஸை கண்டுபிடிச்சிட்டோன்னு போன, அதில் நீ சாதித்தது பெருசாக ஒன்றும் இல்லை. காயம்பட்டவர்கள் எடுத்தவுடன் மூவாயிரத்தி இரநூறுன்னு இருந்தது. ஆனால் அது ஒரு சில்லித்தனமான தாக்குதல்.
நம்பி உலக அரங்கில் பொருட்களை வாங்குபவர்களை குண்டு வைத்து தாக்க முடியும் என்பதை காட்டுவது மிக அசிங்கமானது. ஆனால் அதற்கும் பழி வாங்கி விட்டார்கள். அதில் சம்பந்தப்பட்ட மொசாத் அலுவலர்கள் அத்தனை பேரை அழித்து விட்டார்கள். இப்பொழுது நார்வே, இது தலையங்கத்தில் இல்லாதது நான் சொல்வது, இப்பொழுது நார்வே முக்கியமானவர்களை கைது செய்திருக்கிறது. அவர்களுக்கு மரண தண்டனை பெரும்பாலும் வழங்கப்படும். ஆக ஒவ்வொரு முறையும் இது போன்ற தகுடு திட்டங்கள், பாயிண்ட் ஸ்கோரிங்னு அன்னைக்கு நான் சொன்னேன். நம்ம நேயர்கள் நிறைய பேர் எகிரி குதித்து இருந்தார்கள். பாயிண்ட் ஸ்கோரிங் தான். ஏதாவது எஹியா இஸ்மாயில் ஹனியாவை கொலை செய்கிறது, திடீர்னு இங்கே ஒரு ஆளை தாக்குறது, அங்கே ஒரு தாக்குறது, போரின் போக்கை மாற்றி இருக்கிறதா? உன்னோடு சண்டையிடுபவர்கள் ஐயா நீ பெரிய புத்திசாலிதான் என்பதை ஒத்துக்கொண்டிருக்கிறார், உடனேயே பழிக்கு பழி தீர்க்கிறார்கள். இதை சொல்லிவிட்டு சில முக்கியமான வரலாற்று தகவல்களை நமது இந்து பத்திரிகை அதனுடைய தலையங்கத்தில் தருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டுல நீ வந்து இஸ்ரே லெபனானுக்குள்ளால போன, லெபனானை ஆக்கிரமித்தாய். அப்பொழுது அந்த கொரில்லாக்களை எல்லாம் வந்து அகற்றுவது என்பது உன்னுடைய லட்சியமாக இருந்தது. அதுக்கு பிறகு நார்தன், அதாவது லிட்டானி, நேற்று நான் விளக்கமாக சொன்ன அந்த லிட்டானி ரிவருக்கு சுற்றி எனக்கு ஒரு பாதுகாப்பு வளையம் வேண்டும் என்றாய், அதை அமைத்தாய். அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல போய் சாப்ரா சத்திலா படுகொலைகள் எல்லாம் எண்பத்தி ரெண்டுல சாப்ரா சத்திலா படுகொலைகள் எல்லாம் நடத்தினாய். அதனால் என்ன ஆனது என்று சொன்னால், லிட்டானி ரிவர் வரைக்கும் வச்சிருந்த உன்னுடைய பாதுகாப்பு வளையம் அடிபட்டது. ஹிஸ்புல்லா என்ற இப்பொழுது வெல்ல முடியாத அந்த எதிரி அன்னைக்குத்தான் உருவாகினான். ஆகவே உன்னுடைய இன்வேஷன், உன்னுடைய ஒவ்வொரு இராணுவ நடவடிக்கைகளும் ஆக்கிரமிக்கப்பட்ட மக்கள் மீது, யாருடைய பூமியை ஆக்கிரமித்து அமெரிக்காவினோட ஆயுதங்களாலும் உன்னுடைய ரவுடித்தனங்களாலும் நீ வாழ முடியும், ஆள முடியும் என்று காட்ட முயற்சி செய்கிறாயோ, அதற்கு எதிராக ஒரு கூட்டம் கிளர்ந்து கொண்டே இருக்கிறது. அத்தனையும் உன்னுடைய செயல்களின் மறுமதிப்பாக உன்னுடைய செயல்களுக்கு எதிராக கிளர்ந்த கிளர்ச்சியாளர்கள் தான். எண்பத்தி ரெண்டு சாப்ரா சத்திலா படுகொலையில் அவ்வளவு கோரமாக நடக்கவில்லை என்று சொன்னால் ஹிஸ்புல்லா எழுந்தே இருக்காது. அப்பொழுதுதான் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் தான் படித்துக் கொண்டிருந்த பாடங்களை செயல்படுத்த தொடங்கினார். ஹிஸ்புல்லா உருவானது. அப்ப என்னாச்சு, எண்பத்தி ரெண்டுல அது ஒரு பெரிய ஃபெயிலுவரில் முடிஞ்சது. துண்டை காணோம் துணியை காணலன்னு ஓட வேண்டியதா வந்தது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தில் நீ இதே போன்ற ஒரு தவறை செய்து ஹிஸ்புல்லாவை அழிக்கப் போகிறேன் என்று பதினெட்டு வருடங்களுக்கு பிறகு அங்கே சென்று, அதாவது எண்பத்தி ரெண்டுல இருந்து பதினெட்டு வருஷம் ரெண்டாயிரம் அங்கே சென்று இன்னொரு அடியை வாங்கினாய். அடி வாங்கினதில் இல்லை, அப்போ நீ நிறைய அப்பாவிகளை கொலை செய்தாய் இதே போல. ஆனால் அடி வாங்கினது மட்டுமல்ல, ஹிஸ்புல்லா உன்னுடைய ஆயுதங்களை பிடித்து வைத்து கொண்டு அதற்கு எதிரான ஆயுதங்களை ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி கண்டுபிடித்து தாக்க ஆரம்பித்தது. இன்றும் அந்த ஆராய்ச்சியை நிறுத்தவில்லை. இப்பொழுது அது மூவாயிரம் மிசில்களை உன் மீது அடிக்க முடியும். ஆனால் டெய்லி ஒரு முந்நூறை தான் அடிக்குது. ஒரு வருடமாக அது தாக்கிய ஏவுகணைகள் அதன் மொத்த இருப்பில் பத்து சதவீதம் கூட இல்லை என்பதை நீ உணரவில்லை. அடுத்து இன்னொரு முட்டாள்தனத்தை செய்வதற்கு நீ ரெண்டாயிரத்தி ஆறில் முயற்சி செய்தாய். முப்பத்தி மூன்று நாட்களில் உன்னை விரட்டி அடித்தார்கள்.
அப்பொழுதும் ஒரு தோல்வி. இவ்வளவு தோல்வியில் இருந்தும் நீ பாடம் பயின்றதாக தெரியவில்லை. இப்பொழுதும் ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக முண்டா முண்டா தட்டி கொண்டு நிற்கிறாய். இது எதை காட்டும் என்று சொன்னால் அப்படியே சொல்கிறார்கள், இந்த past if the past is any indication Israel is making another mistake in Lebanon. கடந்த காலங்கள் ஏதாவது ஒரு அறிகுறியை, ஒரு பாடத்தை நமக்கு தரும் என்று சொன்னால் அந்த பாடம் தோல்விதான். இதையெல்லாம் மறந்துவிட்டு இன்னொரு தவறை லெபனானில் செய்கிறது. ஆக இதில் ஹால்மார்க்காக, இதில் முக்கியமாக கருதப்பட வேண்டியது என்னவென்று சொன்னால், இப்பொழுது ஒரு நாள் நாற்பத்தி ஓராயிரம் பாலஸ்தீனர்களை கொலை செய்ய முடிந்தது, ஒரு அறுநூறு லெபனான்களை கொலை செய்ய முடிந்தது. ஆனால் நீ எங்கேயுமே ஜெயிக்கவில்லை. இதுவரைக்கும் நீ தோற்றுக்கொண்டே இருக்கிறாய். இருந்தாலும் ஒரு ரவுடி ராஜ்யமாக இன்னும் கெடுவேன், பந்தயம் என்ன என்ற அடிப்படையிலேயே உன்னுடைய நடவடிக்கைகள் நடக்கிறது என்று நம்ம பத்திரிகை சொன்ன. இதே மாதிரி பல த தலையங்கங்களும் கட்டுரைகளும் உலக வானில் எழுந்து விட்டன. அதனால் தானோ என்னவோ நேற்று தோல்வியை ஒத்துக்கொள்ளலாம் என்று முடிவு செய்த நெத்தன்யாகு தன்னுடைய கூட்டணி கட்சிகள் அதை ஒத்துக்கொள்ளாததால் திடீர்னு பல்தி அடித்தார் என்று நினைக்கிறோம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.